சங்க தலைவர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மரியாதை வடக்கு மாவட்ட கழக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர கழக செயலாளர் ஆரூர் அண்ணன் எஸ் ஏ சேட்டு என்கிற அப்துல் ரஹீம் NC Radhakrishnan BSc BL சட்ட ஆலோசகர் அவருடைய முன்னிலையில இந்த இனிய நிகழ்வை இனித துவக்குகின்றோம்.
அருள்மிகு திருவப்பூர் முத்துமாரியம்மன் ஆலயத்தின் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு வருடந்தோறும் சீரோடும் சிறப்போடும் தொடர்ந்து 38 ஆண்டுகளாக இந்த பகுதியில் மாபெரும் 48 ஆண்டுகளாக இந்த பகுதியில் பிரம்மாண்ட கச்சேரியும் பிரம்மாண்ட தேரும் மரியாதைக்குரிய இந்த பகுதியின் மார்க்கெட் சங்க செயலாளர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் துரை அவர்களும் அவரோடு சரவணன் அவர்களும் அதோடு அவர்களோடு இணைந்து அனைத்து உறுப்பினர்கள் சங்க நிர்வாகிகளும் சேர்ந்து மரியாதை இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அருமை அண்ணன் வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, NC Radhakrishnan அவர்களே, ரவி அவர்களே, கருப்பையா அவர்களே, இந்த என்னோடு வருகை தந்துள்ள மரியாதைக்குரிய அருமை அண்ணன் பாண்டியன் அவர்களே, சண்முகம் அவர்களே, சேகத்தா அவர்களே, செந்தில் அவர்களே, அனைவரோடும் எல்லாவற்றிற்கும் மேலாக ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த பகுதியின் பொதுமக்களே, பக்த கோடிகளே, அனைவருக்கும் இந்த விழா சீரோடும் சிறப்போடும் நன்றாக நடைபெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி
என்கிற அப்துல் ரஹ்மான் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறார்கள். சட்ட ஆலோசகர் MC Radhakrishnan ஐயா அவர்கள், செயலாளர் துரை ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து மகிழ்கின்றார்கள். வழக்கறிஞர் கமிட்டி செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் துரை ஐயா அவர்கள்.
அவ்வளவுதான், நம்ம ஆரம்பிச்சிருவோம். நீங்க ஓகே சொல்லிட்டு ஆரம்பிச்சிருவோம். சரி சரி சரி, ரெடியா? டைட்டில் போடுங்க.